Numbers and please go and see fast, fast.
என் பெயர் பஷீர் Ahmed. இது எங்களுக்கு கணித திறன் மேம்பாட்டு பயிற்சி போட்டி ஆறாவது முறையாக நடத்துகிறோம். இந்தியன் அபாக்கஸ் ஆரம்பித்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருடங்கள் ஆகிறது. இருபத்தஞ்சாவது வருட செலிப்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்தியாவில் முதன் முதலாக அபாக்கஸ் பயிற்சி அறிமுகப்படுத்தப்பட்டது. அறிமுகப்படுத்தப்பட்ட நாளையிலேருந்து தொடர்ந்து இந்த அபாக்கஸ் பயிற்சி போட்டியை மாணவர்களுக்காக நடத்தி வர்றோம். இந்த வருடம் வந்து இந்தியா முழுவதிலிருந்து ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி ஐநூறு மாணவர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. இல்லை அடிஷன், சப்ட்ராக்ஷன், மல்டிப்ளிகேஷன், டிவிஷன் இந்த க கணித குறியீடுகளை வைத்து பயிற்சி கொடுத்து அவங்களுக்கு இந்த போட்டியை நடத்துகிறோம். இதில் இரநூறு சம்ஸை எட்டு நிமிடங்களிலும் சில குழந்தைங்க வந்து ஐந்து நிமிடங்களிலும் கணக்கு ஆன்சர் பண்ணுவாங்க. இது முதன் முதலாக வந்து இந்தியாவில் அறிமுகப்படுத்த பயிற்சிங்கிறதுனால இன்றைக்கி மக்களிடையே மிகுந்த வரவேற்பு பெற்று இன்றைக்கி அரசு பள்ளிக்கூடங்களிலும் சில இடங்களில் துவங்கி இருக்கிறாங்க. அதே போல் தனியார் பள்ளிக்கூடங்களில் இந்த பயிற்சி தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. இந்த பயிற்சி நட ப அடை பய பயிற்சியை கொடுக்கறதுனால குழந்தைங்களுடைய இரண்டு பயன்களை பெற முடியும். ஒன்று, அவங்க கணித திறன்களை வளர்த்துக்க முடியும், கணித விடைகளை சுலபமாக காண முடியும். இன்னொன்று, திறன் மேம்பாட்டு பயிற்சி. திறன் மேம்பாட்டு பயிற்சின்னு சொல்லும்போது ஞாபக சக்தி, நினைவாற்றல், ஸ்பீடு, அக்யூரசி இது மாதிரி திறன்களை குழந்தைங்க வளர்த்துக்க முடியும். இந்த பயிற்சி இப்போ இப்போது நாங்கள் எல்கேஜி, யூகேஜி பசங்களுக்கும் அளித்து வருகிறோம்.
எத்தனை மாணவர்கள் கலந்துக்கிறாங்க?
இந்த பயிற்சி இந்த போட்டியில் வந்து இரண்டாயிரத்தி ஐநூறு மாணவர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. இந்தியா முழுவதிலிருந்தும் வந்து கலந்துருக்காங்க.
எப்படி ஏஜுக்கு ஏஜ் கேட்டகரி வைஸ் போட்டிருக்கீங்களா சார், இல்லை ரெண்டாயிரத்தி ஐநூறு மாணவர்கள் எப்படி?
இதில் ஏஜ் குரூப் இருக்குது. மூன்று வயசுலேருந்து பதிமூணு வயசு குழந்தைங்கள் வரைக்கும் இதில் கலந்துக்கலாம். இதை மூன்று பிரிவாக பிரிச்சிருக்கிறோம். மூணுலேருந்து ஆறு, ஆறுலேருந்து ஒம்பது, ஒம்பதுலேருந்து பதிமூணு, இது மாதிரி மூன்று கேட்டகரிகளாக பிரித்து ஒவ்வொரு கேட்டகரியிலையும் கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு பரிசுகளை கொடுக்குறோம். அதை தவிர வந்து சிறப்பு பரிசுலாம் கொடுக்கப்படுது. டோட்டலாக இந்த பயிற்சி இந்த ப பரிசு பொருட்கள் வந்து கிட்டத்தட்ட எழுநூறு பயிற்சி பொருட்கள் கொடு இரநூறு பரிசு பொருட்கள் கொடுக்கப்படுகிறது.
சார், இந்த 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 அபெக்ஸ் இந்த கல்வி, இந்த நுணுக்கமான இந்த கல்விக்கு வந்து ஆஹ், எந்த அளவுக்கு கட்டணங்கள் நிர்ணயிக்கப்படுது?
இந்த பயிற்சிக்கு பல நிறுவனங்கள் இந்த பயிற்சியை கொடுத்து வர்றாங்க. ஆனால் இந் எங்களுடைய கம்பெனி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொம்பது தொண்ணூற்றி ஒம்போதில் ஆரம்பிக்கப்பட்டு ஒரு மாதத்துக்கு அறநூற்றி ஐம்பது ரூபா வீதமே தொடர்ந்து இருபத்தி அஞ்சு வருடங்களாக ஒரு சர்வீஸு மனப்பான்மையுடன் இந்த பயிற்சியை கொடுத்து வர்றோம்.
இந்த சர்வீஸ் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலுக்கெல்லாம் கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நிறைய எங்களுடைய முதல் நோக்கமே வந்து அரசு பள்ளிக்கூடங்களில் சென்றடைய வேண்டும் என்பதற்காகத்தான். அதை முன்வைத்து ஏறத்தாழ இருபதாயிரம் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து பைலட் ப்ராஜெக்ட்டு முன்மாதிரி பயிற்சியை வந்து அரசு பள்ளிக்கூடங்களுக்கு கொடுத்தோம். தமிழ்நாட்டில் பல ஊர்களில் கொடுத்துருந்தோம், சென்னையிலையும் கொடுத்தோம். ஆனால் இன்று வரை அதுக்கு சரியான எங்களால் இன்னும் போய் அரசு பள்ளிக்கூடங்களில் நடத்த முடியல. ஆனால் தனியார் பள்ளிக்கூடங்களில் நிறைய ஸ்கூலில் இந்த அபாகஸ் பயிற்சியை கொடுத்து வர்றாங்க.
பேர் சொல்லுங்க.
என் பேர் Basheer Ahmed, C E O, Indian Abacus Private Limited.